அண்ணாதும் கலைஞர்தும் வந்து உள்ளே பார்க்க வந்துருக்கோம் நினைவிடத்தை. சூப்பராக இருக்குதுப்பா. நல்லா இப்போ ஸ்டாலின் அரசு வந்து இப்போ இப்போ இருக்க திமுக அரசு வந்து இதை ரெடி பண்ணிச்சுல. இப்போது இது வந்து அது மேலே வந்து ஃபஸ்ட்டில் அதெல்லாம் அந்த தந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு அதில் வந்து அந்த பித்தளை மாதிரி போட்டிருக்காங்க ஃப்ரண்ட் சைடில். ஃபஸ்ட்டு அதெல்லாம் கிடையாது, நல்லா பண்ணியிருக்குது. இது கூட டெக்கரேஷனு. இது வந்து பழைய சிலை, இது கூட டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. இந்த சிலை ஃபஸ்ட்லேருந்தே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த யானை சிலைலாம் இப்போ தான் வச்சது, யானைலாம் கிடையாது ஃபஸ்ட்லாம். யானைலாம் வச்சுருக்காங்க, பரவாயில்ல. அண்ணா அது மியூசியம் வந்து எப்படி இருக்குது போய் பார்க்கலாம். அண்ணா அது மியூசியம் நான் இன்னும் ஒரு தடவை கூட போய் பார்த்தது கிடையாது. சும்மா வருவேன், சமாதி மட்டும் பார்த்துட்டு போவேன். பரவாயில்ல. இதோ இந்த இடம்லாம் காலியாக இருக்குல்ல, இந்த இடத்துலலாம் இன்னும் கொஞ்சம் நிறைய மரம் வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் டெக்கரேஷன் பண்ணலாம். ஃபுல்லாக லைட்டுக்கு தான் வச்சுருக்காங்க. ஒரே இதோ இந்த ரெண்டு மரம் மட்டும் தான் இருக்குது என்ட்ரன்ஸில். இன்னும் வைக்கலாம் இதெல்லாம், இன்னும் கொஞ்சம் பசுமையாக இருக்கும்ல பார்க்குறதுக்கு. எத்தனை வாட்டி சொல்கிறேன் பாருங்களேன் இதே வார்த்தையை. ஃபுல் அண்ட் ஃபுல் வடக்கன்ஸ் தான் இருக்காங்க இங்கே, நிறைய பேர் இருக்காங்கண்ணா. தமிழாலே கம்மி தான். பாருங்க ஃபுல்லாக இருக்காங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அண்ணா அது பார்த்துட்றோம், அதுவும் மியூசியமை. ஏன்னா நான் ஒரு தடவை கூட உள்ளே போய் பார்த்ததே இல்லை, சின்ன வயசில் கூட பார்த்ததில்லை. நல்லா ஞாபகம் இருக்குது, இதை நான் பார்த்ததில்லை. கலைஞர் இருக்கான்னு தெரில மியூசியம் உள்ளே போய் பார்க்கலாம். பரவாயில்ல. ஆனால் இந்த மரம்லாம் அப்பத்துலேருந்தே இருக்குது பாருங்க, தென்னை மரம்லாம். கலைஞர் தான் பண்ணியிருக்கார் போல் இதை. அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பண்ணியிருக்காரு. ஆனால் நான் ஒரு தடவை கூட உள்ளே வந்ததில்லை, பார்த்ததில்லை. ஸ்லிப்பர் அவுட் பண்ணுமா? ஓகேண்ணா. உள்ளே போகிறதுக்கு வந்து செருப்பு கட்டணுமாப்பா, செருப்பு கட்டிட்டு தான் போகணுமா. அண்ணா அது பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. அண்ணாவின் சிறை வாழ்க்கை. ஓ இதெல்லாம் இருக்குப்பா. சிறை வாழ்க்கை வந்து அவர் எப்படி எப்படிலாம் உள்ளே போயிருக்காரு, என்னென்ன கேஸ்க்காக உள்ளே போயிருக்காருன்றது இதில் இருக்குது. பச்சையப்பன் மேல்நிலை பள்ளி காஞ்சிபுரத்தில்.
அண்ணா பருப்பா நாடகத்தில் கூட நடிச்சிருக்கார் போல. நிறைய ஃபோட்டோ இருக்குப்பா அவருது. இந்த ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன் நான். அதேமாதிரி மேலே இருக்க ஃபோட்டோவும் பார்த்துருக்கேன். கலைஞர் உட்காந்துருக்கிற மாதிரி பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ பார்த்துருக்கேன். கீழே இருக்கிற ஃபோட்டோ பார்த்துருக்கேன். இதெல்லாம் ஒரு சில ஃபோட்டோலாம் பார்க்கல நான். விருகம்பாக்கம் திமுக மாநாட்டில் பேரறிஞர் அண்ணாவின் கலைஞர் அவர்கள் தேர்தல் நிதியாக பதினோரு லட்சம் அளிக்கும் காட்சி பாரு. சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் பேரறிஞர் அண்ணாவுக்கு பெண்கள் வெற்றி திலகமிடும் காட்சி. அதில் இருக்கு பாருங்க அம்பாசிடர் காரு. தமிழகத்தின் முத முதல்வராக பதவி உயர்க்கும் பேரறிஞர் அண்ணா. அந்த ஃபோட்டோ எல்லாமே இருக்கு அதில். சூப்பராக இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சிங்கம் தமிழகத்தை ஆண்டுடுச்சு. பெரிய விஷயம் அது. அதே மாதிரி தான் பாருங்களேன், காமராஜர் காமராஜர் இருக்கார், அண்ணா எல்லாருமே ஒரே மேடையில் இருக்காங்கப்பா. அரசியலில் இருவேறு பாதைகள் எனினும் மது அரக்க பொது எதிரியை வீழ்த்த ஒன்று கூடி முடிவெடுக்கும் பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராசர், பக்தவாச்சலம் மற்றும் காந்தி வழிய சேவகி டாக்டர் சசி சசிலா நாயர். ஏதோ முக்கியமானதுக்காக சேர்ந்துருக்காங்க போல எல்லாருமே. அப்போ பாருங்களா, சூப்பராக இருக்குங்க. ஏய், இது அப்பத்துலேருந்து இருக்கு போலங்க. இப்போ அந்த பீச்சில் வந்து அந்த கான்வாய் மாதிரி அதை ரெடி பண்ணி வருவாங்கல்ல, அந்த ஆட்சி அம்சம் எப்படி பண்ணுறது அதெல்லாம் சொல்லிட்டு அந்த தமிழ் மா மாநாட்டு ஊர்வல காட்சிகள் அப்பத்துலேருந்தே இருக்கு போலங்க இதெல்லாம். சூப்பராக இருக்குப்பா இதெல்லாம்.
ஆ வந்துட்டார் பாருங்க தலைவரே பெரியார். பெரியாரோட இருக்கிற ஃபோட்டோ சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் காமராஜரோட பக்கத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ நிறைய இருக்குங்க. ரெண்டு ரெண்டு ஃபோட்டோ இருக்குது, மூணு ஃபோட்டோ இருக்குது காமராஜரோட இருக்கிற மாதிரி. பாருங்க, அண்ணா இந்திரா காந்தியோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ சூப்பராக இருக்குதுப்பா அதெல்லாம். இந்த ஃபோட்டோ நான் பார்த்துருக்கேன், நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அண்ணாவுக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுக்கும்போது எடுத்த ஃபோட்டோ பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. பேரறிஞர் அண்ணாவோட இறுதி ஊர்வலம் கூட்டம் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது அதில். காஞ்சிபுரம் மாவட்டத்தோட சிங்கம் பேரறிஞர் அண்ணா டெல்லியே போய் ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்திருக்காரு. அவரோட வாழ்க்கை பாருங்களேன் எவ்வளோ எளிமையாக இருக்கு. அதனால தான் தமிழ்நாட்டை பார்த்து பயம் இருக்குது டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு. ஆ இதை நான் சொல்லி ஆகணும். இந்த ஃபோட்டோ நான் பார்த்துருக்கேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேருந்து இதுதான். பாருங்க, வழித்தடத்தை தொடங்கி வைக்கும் உடன் கலைஞர் அவர்கள். இந்த பஸ்ஸு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைலாண்டு. அது எந்த எந்த ஊர் தெரியுமா? சென்னை சைதாப்பேட்டை காவேரி பாக்கம்னு போட்டிருக்கு. அதில் ஆற்காடுன்னு போட்டிருக்கு. ஆற்காடு வரைக்கும் பஸ்ஸு. அதுவும் சென்னை சைதாப்பேட்டை போகிற வழியில் போகிற மாதிரி. இதுதான் சென்னையோட ஃபஸ்ட்டு பஸ்ஸு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட டிரான்ஸ்போர்ட். ஆ வந்துச்சு பாருங்க, புரட்சி தலைவரோட இருக்கிற மாதிரி, கலைஞரோட இருக்கிற மாதிரி. இந்த ஃபோட்டோலாம் நான் பார்த்ததில்ல. இந்த உதகமண்டலத்தில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்தது இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. ஒரு சில ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன். அதோ இதெல்லாம் பார்த்துருக்கேன். அமெரிக்கா சென்று திரும்பிய பேரறிஞர் அண்ணாவிற்கு தமிழக மக்களின் அன்பு வரவேற்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில்.
பேரன் பேரறிஞர் அம் அண்ணாவ அண்ணாவை அமெரிக்க மருத்துவமனையில் பிரதமர் இந்திரா காந்தி பார்த்தார். உடன் அன்னையர் ராணி அம்மையார். பாருங்களேன், இதெல்லாம் இதெல்லாம் நான் பார்த்தது இல்லைப்பா. சூப்பராக இருக்குப்பா இதெல்லாம். பழைய ஃபோட்டோ. பெரியாரோட இருந்த ஃபோட்டோ தான் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க தலைவர்ல, அவரோட தலைவர். நிஜமா வேற லெவல்ப்பா இதெல்லாம். அண்ணா பாருங்களேன், பெரியாருக்கு எழுதிய கடிதம் இதுதான். பாருங்க எவ்வளோ ஃபோட்டோஸ் பாருங்களேன். அவரோட மறைஞ்ச ஃபோட்டோ மட்டும் நிறைய வச்சுருக்காங்க. அண்ணாவோட அந்த அஞ்சல் தலை வெளியீட்டு விழா நிகழ்ச்சிகள். அதே மாதிரி இப்போ நான் வெளியில் வரும்போது சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த யானையோட தந்தத்தில் வச்சிருக்க மாதிரி சொல்லி சொல்லியிருந்தேன். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸாகவே இருந்திருக்கு. இப்போ தான் அதை கொஞ்சம் அகலப்படுத்திருக்காங்க ரோடு. அப்போ எவ்வளோ அகலமாக இருக்கு பாருங்க. அதுக்கப்புறமா இந்த முன்னாடி இருக்கிற இந்த பேரறிஞர் அண்ணான்னு சொல்லிட்டு அவரோட நினைவிடம் அந்த ஆர்ச் மட்டும் பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ளே இருக்கிறது அதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸாக இருந்திருக்கு போல. அப்புறம் ரோடு தெரியுது. பரவாயில்லப்பா. இந்திக்கு இனி இடமில்லை, இருமொழி கொள்கை உதயம். சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்க இதை. பேரறிஞர் அண்ணா நினைவு இல்லம், அவரோட வீடு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட வடிவம். பரவாயில்லப்பா, எல்லா ஃபோட்டோ வச்சுருக்காங்கப்பா. அன்பழகன் பாரு, அப்பத்தி எம்பியா இருக்கும் போது இருந்த ஃபோட்டோ. கலைஞர் கலைஞருடைய நண்பர்.
தமிழ்நாடு அரசின் சின்னத்தில் வேதன் வேத நகரி வேத நாகரி எழுத்தில் உள்ள சத்தியமேவ ஜெய் வாய்மே வெல்லும் என்ற வாய்மே வெல்லும் என்று தமிழ் மாற்றம் செய்து பேரறிஞர் அண்ணா ஆணையிட்டார். அந்த லோகோ விட்ட டைம் பார்த்தீங்களா? அது டேட்டு போடல எந்த வருஷம்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, அண்ணா தான் கொடுத்துருக்கார் போல அதை. அம்மா அது பாருங்க ஃபோட்டோ. பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள் பரிசு பெறுதல். கலைஞர் மேலே இருக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? கலைஞர் தான் ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஆனால் அம்மாவோட ஃபோட்டோ வச்சு வச்சுருக்காங்க, பாகுபாடு பார்க்காம. இந்த ஃபோட்டோ இங்கே மென்ஷன் பண்ணோன்ட்டு அவசியமே கிடையாது, ஆனால் வச்சுருக்காங்க பாருங்க. இது ஒரு பெரிய விஷயம் நிஜமாவே. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அண்ணாதுரை. அவ்வளோதான். அண்ணா அது வந்து முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வெளியே போகிறோம். இப்போ சமாதி பார்க்க வேண்டியதுதான். நிறைய டிசைன் பண்ணி வச்சுருக்காங்கப்பா. கலைஞர்து நான் பார்த்துட்டேன் ஏற்கனவே. கலைஞர்து ஆமாம், கலைஞர்து வந்து பார்த்துட்டேன். அம்மா அதுதான் பார்க்கல. Correct correct. அந்த ஆர்ச் மாதிரி பக்கத்தில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போய் பார்க்கல இன்னும். ஏன்னா அது அது அதுக்கப்புறம் தான் பண்ணது அதெல்லாம். கண் அண்ணாக்கு பார்த்தீங்களா சூப்பராக எழுதிருக்காங்க. எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது. எவ்வளோ பெரிய ஆளுமைகளும் அடக்கணும்னு நினச்சாங்க, ஒன்றும் பண்ண முடியல இவரை. தலைவர்களை உருவாக்கிய தலைவர் இவர் தான். பெரியார் வந்து இவரை உருவாக்குனாரு. இவர் வந்து எண்ணற்ற தலைவர்களை உருவாக்கியிருக்காரு. கலைஞர், எம்ஜிஆர், அம்மா. கலைஞர் மியூசியம் எங்கே இருக்குன்னு தெரியலையே. மியூசியம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. கலைஞர் அருங்காட்சியம் ஏய் இருக்குப்பா மியூசியம்மு. இருங்க மியூசியம் உள்ளே போகலாம். அது உள்ளே அலோடு இருக்கான்னு தெரியல, யாருமே போலியா க்ரௌடு. கலைஞரோட ஒரு சின்ன சிலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் தான், ரெண்டாம் மாதம். இந்த ரெண்டாம் மாதம் வந்துச்சுன்னா ஒரு வருஷம் கம்ப்ளீட்டு. பரவாயில்லப்பா, நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கப்பா. அப்போ முதல்ல எதுவுமே பண்ணவே இல்லை, இப்போ நிறைய பண்ணியிருக்காங்க கலைஞருக்கு. அப்போ மியூசியம்லாம் கட்டல, மியூசியம்லாம் கட்டி இப்போ பக்காவாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு ஓய்வு கொண்டிருக்கிறார். இது சூப்பராக பண்ணியிருக்காங்க பாரு. ஆனால் செவுத்துலேயே கலைஞரோட ஃபோட்டோ ஃபுல்லாக கல்லுலேயே பண்ணியிருக்கு, மார்பிள்லேயே. சூப்பராக இருக்குது கலைஞருது. ஃபஸ்ட்லாம் தொட்டு கும்பிடுற மாதிரி வைப்பாங்க, இப்போ எதையும் பாருங்களேன், ஃபுல்லாக பேரிகேடு போட்டு வச்சுட்டு இருக்காங்க. தொடுறது கூட அனுமதி இல்லை போல். ஆ இங்கே போட்டிருக்கு பாருங்க, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி தோற்றம் மறைவு. அவ்வளோதான். இப்போ மியூசியம் உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வெளியேறும் வழியா? அப்போது நுழைவு வாயில் அதுதான். பாருங்க, கலைஞர் பார்க்கறதுக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்கு பாருங்களா. ஒருத்தர் ஒருத்தரை தான் அனுப்புகிறாங்க போல் உள்ள. ஒரே ஃபேமிலி போல் இது.
என்ன நின்னுக்கிறாங்க போய்.
இப்போ கலைஞர் வந்து ஃபுல்லாக வந்து அவரோட சமாதிக்கு கீழே இருக்குது. இது சுரங்கப்பாதை மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது சூப்பராக. உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி போட்டிருக்கு. இதில் இடம் இல்லாததுனால ஃபுல்லாக கீழே கொடுத்துட்ருக்காங்க. இதை கலைஞரோடது. என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே கலைஞரோடது.
கலைஞரோடது சூப்பராக இருக்குப்பா. ஹெச்டியில் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது ஃபுல்லாக. இது மாணவ நேசன் சூப்பராக இருக்குது. எல்லா ஃபோட்டோ ஹெச்டியில் இருக்க மாதிரி இருக்குது. ஃப்ரேம்லாம் போடல, எல்லாமே ஹெச்டி மாதிரி இருக்குது. பாருங்க, அந்த தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்த மாதிரி இருக்குதுல்ல, அது இருக்கு பாருங்க. இதில் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எதை பார்க்கறதுனே தெரியலப்பா. நிறைய இருக்குப்பா ஃபோட்டோ கலைஞர்து, நிறைய வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு.
நில்லு நில்லு, பரவாயில்ல, எல்லாம் வெயிட் பண்றாங்க.
பாருங்க, கலைஞர் சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க.
நெல்லு தெரியுமா உனக்கு? நெல்லு அதான் நெல்லு அரிசி வாசம் பாத்துக்கோ.
சூப்பராக இருக்குப்பா, நிறைய இருக்குப்பா எங்கள் ஃபோட்டோ. கலைஞர் வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது இந்த ஃபோட்டோ. இந்த இந்த சிலை. கலைஞரோட கடைசி நிமிடங்கள் அது எல்லாமே ஃபுல்லாக ஹெச்டியில் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஸ் நல்லா இருக்கு, செம்ம க்ளீனாக இருக்குது ஃபோட்டோஸ் எல்லாமே. எவ்வளோ பெரிய சாமியாராக இருந்தாலும் சரி, கலைஞருக்கு முன்னாடி எல்லாமே சமம்தான். இது பார்த்தீங்களா? உள்ளே வந்து ஒரு தேட்டர் செட்டப்பில் இருக்குது ஃபுல்லாக கலைஞர்து. சூப்பராக இருக்குப்பா இந்த இடம். கலைஞர் வந்து உக்காடுறாருல, அந்த சேர் அவங்க வீட்டில் இருக்க மாதிரி செட்டப் அப்படியே இருக்குது. அதே மாதிரி கலைஞர் பேசுகிற மாதிரியும் இருக்குது இதில்.
செம்மல்களுக்கு வணக்கத்தை செலுத்துகின்றேன்.
நல்லா இருக்குப்பா இந்த இடம், சூப்பராக இருக்குப்பா. அவர் வீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு.
வாழ்த்துக்கள். சரியாக சொன்னாய். அடுத்ததை முயற்சி செய்.
பார்த்தீங்களா, சத்ய சாய்பாபா ஈவனாக உட்காந்துன்னு இருக்காரு.
பராசக்தி திரைப்படத்தில் மின்னி மிளிர்ந்தவர்.
ஏ திரையரங்க மாதிரி இருக்குப்பா இது உள்ள.
கோயில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக பூசாரியை தாக்கினேன்.
அவர் எழுதிய கதை,
அவன் பக்தன் என்பதற்காக, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக.
கதையில உருவான படம்
சிலப்பதிகார காப்பியத்தை பூம்புகார் எனும் திரைப்படமாக வடித்தார் கலைஞர்.
சூப்பராக இருக்கு. சும்மா வேற லெவலில் இருக்குது. தேட்டர் செட்டப்ல இருக்குது. ஏய் நல்லா பண்ணியிருக்காங்கப்பா கலைஞர்து. எல்லாரதை விட கலைஞர்து செம சூப்பராக இருக்குது. இங்கே வரும் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் தான் கலைஞர்து, வேற லெவலு. உழவர் சந்தை, நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர், வேற லெவல் பா நிஜமாவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. One nought eight first first வந்ததுல அந்த ஃபோட்டோ எல்லாமே இதில் இருக்கு பாருங்க, வேற லெவல் நிஜமாவே. ஹுண்டாய் கம்பெனி இது பாருங்க, வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுது அந்த வீடியோ. ஹுண்டாய் கம்பெனி ஓப்பன் பண்ணுது ரெண்டாயிரத்தி எட்டில். சூப்பராக இருக்குப்பா. ஏய் எல்இடி மாதிரி பண்ணியிருக்காங்கப்பா. கலைஞர் வந்து உள்ளே வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. அவர் என்னென்னலாம் திட்டம் கொண்டுன்னு வந்தாரோ அது எல்லாமே இந்த எல்இடி டிஸ்பிளேல வருது. அவர் கட்டின கட்டின பில்டிங்கு, அதுக்கப்புறம் கொண்டு வந்த எல்லா திட்டமும் இதில் வருது இந்த டிஸ்பிளேல. சூப்பராக இருக்குப்பா அது, வேற லெவலில் இருக்குது. செம லக்ஸரி நிஜமா. உள்ளே வந்து இதில் சுற்றி பார்க்குறது நிறைய இடம் இருக்குது. டைம் போகிறதே தெரியல, நல்லா இருக்குது.
வேற லெவலு, செம்ம சூப்பராக இருக்குது. அதேமாரி கலைஞர் வந்து உக்காந்துன்னு இருக்க மாதிரி இருக்குது. பக்கத்தில் போய் எல்லாரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதை பாருங்க, டிஸ்பிளேல அதை வருது பாருங்க, ஆளுங்க உள்ளே போகிறாங்க. அது சூப்பராக இருக்குது நிஜமாவே. அது பாருங்க, கலைஞர் பக்கத்தில் உட்காந்துன்னு பேசுகிற மாதிரி இருக்குது டிவியில். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம வெளியே போக போகிறோம். எல்லாமே வேற லெவல். ஆனால் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு half an hour one hour போகிறதே தெரியல. நல்லா இருக்கு இங்கே கலைஞர், செம லக்ஸரி. இங்கே பாருங்க, ஜாக்கி ஜானோட இருந்த ஃபோட்டோஸ்லாம் இதில் இருக்குப்பா. கலைஞர்து, அப்துல் கலாம்து, எல்லாருக்கும் பெரிய தலைவர்கள் எல்லாமே இருக்குது. டாட்டாவோட இதெல்லாம் இது இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. அது மாதிரி வேற லெவல், வேற லெவல். கலைஞர் தான் செம்ம செம்ம லக்ஸரி. சரித்திர நாயகனின் சாதனை பயணம். அவ்வளோதான், வெளியே போகிறோம், முடிஞ்சிச்சு. தளபதியும் கலைஞரும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. இங்கே வந்து கலைஞர்து வந்து ஒரு சிலை வந்து ரொட்டீன் ஆகுது. சூப்பராக இருக்குது. இப்போ செம லக்ஸரிப்பா அது. நிஜமாக சுற்றி பார்க்குறது சரியான பிளேஸ். சூப்பராக பண்ணியிருக்காங்க எல்லாமே. பாருங்க, வேற லெவல். எல்லாம் புத்தகம் சம்மந்தப்பட்டது தான் அதிகமாக இருக்குது இங்கே. அதேமாதிரி அவர் செஞ்சு வச்ச திட்டம், அது அவர் பண்ண எல்லா விஷயத்தையும் மொத்தமாக மென்ஷன் பண்ணி இது உள்ளே வச்சுருக்காங்க. இப்போ பாம்பன் பாலம் வந்து ஓப்பன் பண்ணதோட இருக்குப்பா இதில். பாம்பன் பாம்பன் சாலை பாலம் இந்திய பிரதமர் மாண்புமிகு இந்திரா காந்தி அவர்களால் ஓப்பன் பண்ணப்பட்டதுப்பா அது. அப்போ கலைஞர் வந்து தமிழக முதல்வராக இருந்திருக்காரு. சூப்பராக இருக்கு. அவ்வளோதான், முடிஞ்சுது. எக்ஸிட்டுக்கு வெளியே வந்துட்டேன். அவ்வளோதான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி போட்டிருக்குப்பா. சூப்பராக இருக்குதுப்பா உள்ள கூலிங்காக. ஏன்னா கலைஞருக்கு கட்டுறதுக்கு வந்து இடம் இல்லை, அதனால் வந்து ஃபுல்லாக வந்து அண்டர் ஃப்ளோரில் கட்டி வச்சுருக்காங்க. எக்ஸிட்டுக்கும் வந்தாச்சு நம்ம. சூப்பராக இருக்குது. மழை டைமில் தான் தண்ணி எப்படின்னு தெரியல, தண்ணி உள்ளே போகுமா போகாத மாதிரி எதனா பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. மற்றபடி எல்லாமே வேறு லெவல், சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து பின்னாடி பக்கமாக வந்தால் பீச்சு நல்லா தெரியுது. சரியான லொக்கேஷன்.
சூப்பராக இருக்குது. அது தெரிஞ்சு பாருங்க பீச்சு. கலைஞரை கலைஞரை வந்து இறுதி சடங்கு செய்யும் போது நாங்கள் இந்த செவுத்து பக்கத்தில் தான், அந்த செவுத்து மேலே தான் உட்காந்துன்னு இருந்தோம். இதோ இந்த செவுருக்கு எதிரில் இங்கே உட்காந்துன்னு இருந்தோம். சூப்பராக இருந்தது அப்போது. பார்க்கவே உள்ள உள்ளேயே வர முடியல, அந்தளவுக்கு இருந்தது க்ரௌடு. ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்போடு இருந்ததுனால உள்ளே வர முடியல. நாங்கள் இந்த செவுத்து மேலே தான் உட்காந்து பார்த்துன்னு இருந்தோம் கலைஞர்து. அவ்வளோதான், முடிஞ்சுது மொத்தமாக வீடியோ. தலைவருங்களோட எல்லாத்தையும் பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வெளியில் போகிறோம். பாருங்க லொக்கேஷன் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. சென்னை, பியூட்டிஃபுல் சென்னை. இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. எல்லா தலைவரையும் எல்லாமே சுற்றி நல்லா பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது.